Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொளி மூலம் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 9ஆம் மாதம் கழிச்சு 10ஆம் மாதம் ஆரம்பம் என்றாலே Navaratri திருவிழா ஆரம்பம் என்று சொல்லலாம். இப்ப நிறைய பேருக்கு Navaratri என்றாலே பாடசாலை ஞாபகங்கள் இருக்கும். எனக்கும் அதான் ஞாபகம் வந்தது. உங்களுக்கும் அப்படி ஞாபகம் வந்து அப்படின்னா உங்களோட மறக்க முடியாத ஞாபகங்களை எனக்கு கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க, நானும் தெரிஞ்சு கொள்ளலாம். இன்றைக்கு Navaratri தொடக்கத்தின் இரண்டாவது நாள் இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா வெகு விமர்சையா இங்க நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு வருடமுமே அப்படிதான் நடக்கிறது. நான் இந்த முறை தான் முதல் தடவையாக இங்க வாரேன். நேற்று நாள் வர முடியாம போயிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறேன். எப்படியா நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது என்ன கொஞ்சம் பிரம்மாண்டமா நடக்கிறது, இங்க கொஞ்சம் வித்தியாசமாவும் இருக்கு. மேடம் கொழு எல்லாம் வைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கணும். எப்படி இருக்குது அப்படின்னு நான் வீடியோக்குள்ள பார்த்திருக்கேன். எப்படி இருக்கு அப்படின்னு தெரியாது, போய் பார்ப்போம். இங்க அந்த அலங்காரங்களே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது பாருங்க. இவங்க எல்லாம் குட்டி கையில இங்க சந்தனம் குங்குமம் எல்லாருமே வச்சிருக்கணும். அழகா இருக்காங்கல்ல, அதே மாதிரி தான் இவங்க மட்டும் அழகா இல்லை, இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்களும் அழகா தான் இருக்கணும். இப்ப அதோட இந்த அலங்காரங்களை பாருங்க. இங்க முதலாவது வச்சிருக்கக்கூடிய இந்த பொம்மைகள்ல பாருங்க, எவ்வளவு அழகாக நேர்த்தியாக அந்த இதெல்லாமே செய்திருக்காங்க.
நல்லா இருக்கு. இங்க பாருங்க, குட்டி குட்டி பொம்மை வடிவுல விநாயகருடைய அந்த அவதாரங்கள் எல்லாமே இருக்கு தானே, அது எல்லாமே இருக்குதுங்க. வக்கீல்ல கூட இருக்கிறாங்க. நீங்க எங்கேயாச்சும் இந்தியாவுக்கு போய் பார்த்துருக்கீங்களா அப்படி செய்யறத? இல்ல என்ன உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நாங்க 10-15 வருஷமா இந்தியாவில தான் இருந்தது. பிள்ளைகள் எல்லாம் இந்தியாவில தான் படித்தவையல். இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். போன வருஷமும் செய்தனால், அதுக்கு முதல் வருஷமும் செய்தனால், இந்த வருஷம் அதை விட இன்னும் கொஞ்சம் கிராண்டாக மேலே செய்கிறோம்.
அவ்வளவு அழகா இருக்குன்னு எல்லாமே.
இது கிருஷ்ணலீலைந்து கிருஷ்ணரோட பிறப்புல இருந்து அவர் கடைசியா அர்ஜுனனுக்கு விஸ்வரூப காட்சி கொடுத்தது அந்த மாதிரி தலையோட இருக்கு.
ஓ.
गोदारं रत्ननाथम् हरिः ॐ ईशेत्वोजेत्वा वायवस्तो वायवस्तो देवो महालक्ष्मी च विद्महे विष्णुपत्न्यो च धीमहि पत्न्यो च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே உணர்த்தே வேதனே புவன் வேதமே உன்னை தொண்டனே தொண்டர்க்கு நாயகம் பாரகத்துக்கு பரிசுவை தானுக்கே தோன்றிய பொருளுமாகி வேல் வாங்கி நின்ற முகம் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
நடராஜ மனோகரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி.
दधब्रुवन् अजञ्ज ब्रह्मणस्पतिः सन्ति दानो मन्वे समोढ्यन्तु गानां धेनुर्वागस्मानुवसुष्ठुसैदु श्रीतलेत्रं जगन्माता श्रीतलेत्रं जगद्भिता श्रीतलेत्रं जगद्दात्री श्रीतलायै नमो नमः। विपरेतना इमान् त्वमिन् त्वमेध्वस्तु पुत्रागुं सुमहाङ्गुरु दशास्यानां मुद्राणां द्रेण्णो लक्ष्मी प्रचोदयात्। गन्धद्वारां दुराधर्षां नित्यपुष्टां करीषिणीम् ईश्वरीगुं सर्वसुवर्णां मालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावः आर्द्रां जत्करणीं जत्किं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जाय देवसूराजा भवति न तत्र सूर्यो भाति न चन्द्रातारकं नेमा विद्युतो भान्ति कुतो जमग्निः तमेव भान्तम् अनुवादि सर्वं तस्य भासा सर्वमिदं विभाति।
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
மங்களகரமா மகாலட்சுமி மாதிரி முன்னுக்கு நிக்கிறா. உங்களோட பேர்?
என் பேர் ஹரிகரசுதன் சோபனா.
சோபனா. சரி, ஓகே. இப்ப இதெல்லாம் நீங்க தான் எல்லாமே அலங்காரங்கள் எல்லாம் செய்தீங்களா?
இது நான் இல்லை, இது மகனாக்கள் தான் எல்லாம் அலங்காரம் செய்தது.
ம்.
நான் இந்த மாதிரி வச்சு தாங்கொண்டு கேட்டதுக்கு நாங்கள் இந்த ஆசைக்கு மகனாக்கள் அப்புறம் எங்களை ஒன்று ரெண்டு நாங்கள் ஐயப்பன் கோயில் வச்சிருக்கிறோம்.
ம்.
அப்போ அதால் எங்கள்கிட்ட மாலை போடுறாக்களை சாமி மேரன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ ஒன்று ரெண்டு சாமி மேரும் வந்து எங்களை அன்புக்காக மகனாக்களோட சேர்ந்து இது வந்து ஒரு கூட்டு முயற்சியாக தான் இது செய்யலாமே ஒழிய தனிப்பட்ட ஒரு ஆளாக நானாக செய்ய முடியாது.
ஆ, சரி. உங்களுக்கு என்ன இந்த ஐடியா வந்தது இப்படி செய்யணும்ன்றது? இதுக்கு முதல் செய்திருக்கிறீங்களா?
ஓ, இதுக்கு முதல் நாங்கள் செய்திருக்கிறோம். இதுக்கு முதல் நாங்கள் வந்து இந்தியாவில் இருந்தது.
நீங்க இந்தியா தான்? ஆ.
ஓ இல்லை இல்லை, நாங்கள் இலங்கை தான்.
<laughs>
பிள்ளைகள் வந்து இந்தியாவில் படித்தவையல். அப்போ அதால் நான் இங்கேயும் அங்கேயுமா போய் போய் வந்து கொண்டிருந்தேன் நான்.
ம்.
அப்போ அங்கே இருந்ததால அங்கே வந்து இது நல்ல சிறப்பாக செய்வினம்.
ம்.
இங்கே தான் கொஞ்சம் குறைவு, அங்கே நல்ல சிறப்பாக செய்வினம்.
குறைவு.
நாங்கள் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் கீழே செய்து நாங்கள்.
ம்.
இந்த முறை வேண்ட கொஞ்சம் கீழே இட பத்தாக்குறையாக இருந்தது. அப்போ அதால் மேல் வீட்டில் இந்த முறை கொஞ்சம் வடிவா செய்வோம் இன்னும் என்று சொல்லி, இல்லை இவ்வளோ பொம்மைகளை வைக்க கீழே கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ம்.
அப்போ அதால் இந்த முறை கொஞ்சம் தனியாக மேலே வடிவா செய்வோம் என்று சொல்லி போட்டு இந்த முறை மேலே செய்திருக்கிறோம்.
இது மட்டும் இல்ல, நிறைய இந்த உள்ளுக்குள்ள வந்தாலே ஃபுல்லா இருக்குது.
ஓ, உள்ள போனீங்கன்னா அடுத்தடுத்ததாக நாங்கள் வச்சிருக்கோம்.
நான் ஃபுல்லா பாவம் இன்றைக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிருஷ்ணலீலை. அதாவது வந்து கிருஷ்ணரோட ஜனனத்தில இருந்து அவர் கடைசியா அர்ஜுனனுக்கு விஸ்வரூப காட்சி கொடுத்த வரைக்கும் அப்படியே நாங்க இதுல வச்சிருக்கிறோம். இதுக்கும் நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நாங்க அங்கங்க என்னென்ன பேருன்றதை எழுதி வச்சிருக்கிறோம்.
பேர்கள் ஒட்டி வச்சிருக்கு.
இப்ப இது தொட்டில்.
சின்னாக்களுக்கு தெரியாதானே, நல்லா இருக்குது. அந்த பார்க்கவே உண்மையா நான் சொன்ன மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கோயிலோ என்ன ஒரு நீங்க சொன்ன மாதிரி பிருந்தாவனத்துக்குள்ள போற மாதிரி இருக்குது. நாங்க ஒரு கற்பனைக்குள்ள இருப்போம் தானே, அதே மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது.
இது அடுத்ததா பாத்தீங்கன்னு சொன்னா திருப்பதி பெருமாள் கோவில். இப்ப திருப்பதியில பாத்தீங்கன்னா துலாபாரம், உண்டியல் அப்படி எல்லாம் இருக்கும். அந்த இதுவும் இது ஜானை வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும். இது பாத்தீங்கன்னு சொன்னா 1ல இருந்து 10 வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு படிக்கட்டா இருக்கும் உங்களுக்கு.
அப்பா. ம்.
1 என்று சொன்னா அர்த்தநாதீஸ்வரர், 2 என்று சொன்னா பெருமாள் தாயார், 3க்கு மும்மூர்த்திகள் என்று சொல்லுவோம், பிரம்மா விஷ்ணு ருத்ரன்.
ருத்ரன் நாயன்மார்.
இங்க 4க்கு நால்வர் நாயன்மார்கள். இது 5க்கு வந்து பஞ்சமூர்த்திகள் என்று சொல்லுவோம்.
ம்.
இவைய பிள்ளையார், சிவன் அம்மன், அம்பாள், முருகன், சண்டிகேஸ்வரர்.
கண்டி
சிவன் கோவில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடியேற்றத்துக்கு கூடுதலாக அப்படி 5 வாகனமும் ஒண்டா வரும் பார்த்தீங்களா.
வருவினம்.
இது வந்து 6க்கு 6 படை வீடு. இந்தியாவில் திருச்செந்தூர், பழனி, இந்த 6 படை வீட்லையும் இந்த ரூபத்துல தான் முருகன் காட்சி அளிப்பார்.
ஓ. இருப்பினும்.
இது வந்து 7க்கு சப்த மாதான்னு சொல்றது. இப்ப சப்போஸ் அது இப்ப வர்றவைக்கு சப்த மாதா விலங்கு இல்லைன்னா கீழே ஸ்டிக்கர் பண்ணியிருக்கிறோம். பிரம்மி, மாகேஸ்வரி, கௌரி, வேராகி அப்படின்னா அந்த 7 மாதாக்கும் என்னென்ன பேருன்றதை அதுல ஸ்டிக்கர் பண்ணி விட்டுருக்கிறோம். இது 8 என்று சொன்னா அஷ்டலட்சுமி, இது பொதுவா எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
9 என்று சொன்னா நவகிரகம். 10 என்று சொன்னா தசாவதாரம். தசாவதாரமும் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும்.
அவ எல்லாத்தையும் ஒரே அடியா.
அப்ப 1ல இருந்து 10 வரைக்கும் இப்படி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 7 வருஷம் 2 வருஷம் என்று கூட நீங்க வச்சுக்கொள்ளலாம். அடுத்து பாத்தீங்கன்னா 12 மாதங்கள்.
12 மாதங்களையும் அப்படியே இது காட்சிப்படுத்த
12 மாதங்கள்லையும் வேற ஒவ்வொரு ஒவ்வொரு முக்கியமான விசேஷத்தை வச்சிருக்கிறோம். தை மாதம் பார்த்தீங்கன்னா அபிராமி பட்டர் விழா. அபிராமி பட்டர் விழான்னா அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியா அம்பாள் காட்சி கொடுத்த அந்த ஒரு கதையை ஒரு பொம்மை வடிவில காட்சி அளிச்சிருக்கிறோம்.
பௌர்ணமி காட்சி கொடுத்த காட்சிப்படுத்த. ஓகே.
இது வந்து சிவன் ராத்திரி மாசி மாதம்.
ம்.
பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னா பங்குனி உத்தரத்துல மீனாட்சி கல்யாணம். அங்க மதுரையில இருக்கிற மீனாட்சி அவங்க சொக்கநாதர் கல்யாணம். இது சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னா விசு தரிசனம். அதாவது வந்து வருஷத்தில் அன்னைக்கு நாங்கள் மங்களகரமான பொருட்களை வைத்துத்தான் காலையில எழுந்து சாமி கும்பிடணும்.
இப்ப இப்ப எல்லாரும் உங்க போனை பார்த்தல
ஓ அப்ப மங்களகரமான கண்ணாடி, ஒரு தங்கச்சங்கிலி, மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, அப்படிங்கிற காய்கள் பழங்கள் எல்லாம் வச்சு மங்களகரமான பொருளை வச்சு நாங்கள் கிருஷ்ணரையோ அல்லது உங்களுக்கு எந்த தெய்வத்தை, கிருஷ்ணரை மெயினாக வைக்கணும், அப்படி இல்லை உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த தெய்வத்தை வச்சு நாங்கள் மங்களகரமாக சாமி கும்பிடணும். வைகாசி விசாகத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா முருகன் பிறந்தது.
பிறந்ததா
அப்ப கார்த்திகை பெண்கள் அப்படியே 6 முருகனும் இருக்கிற மாதிரி இந்த ஒரு இது வச்சிருக்கிறோம்.
சூழ இருக்கணும்.
ஆனி மாதம் பார்த்தீங்கன்னா நடேசர் அபிஷேகம், சிதம்பரத்துல இருக்கிற நடேசர், அவருக்கு சிறப்பா அபிஷேகம் நடக்கும். அப்ப அதை நாடி ஆனி உத்தரம் அன்னைக்கு நடேசர் அபிஷேகம் வச்சிருக்கிறோம். ஆடி மாதம் ஆடிப்பூரம் அம்பாளுக்கு விசேஷமானது.
ஆடி பூரம்.
அம்பாளுக்கு வந்து ருது சாந்தி என்று சாமத்திய வீடு செய்வினம்.
சாமத்திய வீடு.
இங்கால ஐப்பசியில பார்த்தீங்கன்னு சொன்னா கௌரி விரதம் அது வச்சிருக்கிறோம். இங்கால கார்த்திகையில பார்த்தீங்கன்னா ஐயப்பன், எல்லாருமே சபரிமலைக்கு மாலை போட்டு போவினம். இங்கால மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆண்டாள் வச்சு 30 நாள் திருப்பாவை.
திருவம்பா
சிவன் கோயில்ல நடக்கிறது திருவெம்பாவை, இது பெருமா கோயில்ல நடக்கிறது வந்து திருப்பாவை.
திரும்பா இது திருப்பா திருப்பா. சரி.
இது வந்து பாத்தீங்கன்னா Navaratri என்றாலே முப்பெருந்தேவியல், துர்கா, லட்சுமி, சரஸ்வதி, அவைக்குத்தான் Navaratri என்றாலே சிறப்பு.
சரஸ்வதி.
துர்க்கைக்குரிய ஆயுதங்கள் சூலம், கத்தி, கதை அப்படி என்று அதுகளை சின்ன சின்னதா வச்சிருக்கிறோம்.
சின்ன சின்ன ஐட்டம் பார்க்கலாம் அடுத்து.
ஓ பார்க்கலாம்.
இங்க பாருங்க,
அதெல்லாம் மாறி போகுது.
எல்லாம் வச்சிருக்கணும். இங்க இங்க
இது சில இடத்துல உங்களுக்கு யாருக்கு அதெல்லாம் சொன்னா அது நோவு அடிக்குது, அது நோவு அடிக்குது.
எல்லாமே வச்சிருக்கீங்க. என்ன வடிவா ஒண்ணும் மிஸ் ஆகல.
இது வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி. லக்ஷ்மி என்றா எல்லாருக்குமே தெரியும், காசுதான்.
தெரியும்.
அப்ப அதுல வந்து எங்கட உள்ளூர் நாணயங்கள், வெளியூர் நாணயங்கள், சில்லறை நாணயங்கள், உண்மையான காசு அது வச்சிருக்கிறோம்.
உண்மையான.
இங்கால சரஸ்வதி, எங்களுக்கு ஞானம் தேவைன்னா அவதான் தேவை, அவருக்கு வீணைய வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு விருப்பமான ஐட்டம் எல்லாம் இதுல வச்சிருப்போம்.
என்ன குண்டு மணியா இது?
ஓ இது குண்டுமணி, இது கோமதி சக்கரம், இது தாமரை விதை, இது சோழி, இது வந்து சின்ன வளையல், இதுக்கு சிட்டி காஜல் என்று சொல்றது, சிறிய வளையல்.
இதுவா?
இது நாங்கள் அர்ச்சனைக்கும் யூஸ் பண்ணலாம், அம்பாளுக்கு மாலையா கோத்து போடலாம், எல்லாமே செய்யலாம்.
அந்த சின்ன முதல்ல இருந்து கடைசி வரைக்கும்
இப்ப என்னன்னு சொன்னா ஒரு பிள்ளை வந்து பிறக்குது. பிறந்தோடனே நாங்க என்ன செய்வோம், குழந்தைய எல்லா சொந்த பந்தத்தையும் கூப்பிட்டு குழந்தைய தொட்டில போட்டு அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைப்போம்.
தொட்டில்ல போடும். தட்டு
அந்த நிகழ்ச்சி இதுல நடக்குது.
நடக்குது.
அது முடிஞ்சோடனே தாய் மாமன் மடியில இருத்தி பிள்ளைக்கு காது குத்துவோம். அந்த நிகழ்ச்சி இதுல நடக்குது. அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து எந்த பர்த்டே செய்யாட்டியும் ஃபர்ஸ்ட் பர்த்டே கிராண்டா செய்வோம் எப்பயும் பிள்ளைக்கு. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டேயை வந்து இதுல கிராண்டா செய்கிறோம். அதுக்கு பிறகு பிள்ளை கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டுது. அப்ப இந்த காலத்துல இப்ப இந்த விளையாட்டு எல்லாம் இல்லை.
அதுதான்
இது வந்து என்னன்னு சொன்னா, இதுவும் ஒரு இது என்னன்னு சொன்னா, இந்த காலத்து விளையாட்டு நான் வாங்கி வைக்காம விட்டதுக்கு காரணம் என்னன்னா, இந்த விளையாட்டுகள் எல்லாம் எங்களோட பிள்ளைகளுக்கு தெரியணும்.
இப்போ இப்படி கேரம் இருந்தது, லூடோ இருந்தது, அதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்குமே தெரியாது. அப்ப இந்த பிள்ளைகளுக்கு வந்து வந்து பார்க்கிற பிள்ளைகளுக்கும் உங்களோட யூடியூப் தளம் மூலமா பார்க்கிற பிள்ளைகளுக்கும் இப்படியான விளையாட்டுகள் எல்லாம் உண்மையா முந்தி இருந்தது.
தெரிஞ்சுக்கணும்.
அப்ப தாய் தகப்பனை கேட்கணும், அம்மா எங்களுக்கு வாங்கித்தாங்க, நாங்க இனிமே விளையாட போறோம்னு சொல்லி என்று இருக்கிறமே ஒழிய இப்படியான விளையாட்டுகள் எல்லாம் உண்மையா தெரியாது.
அதான் எல்லாரும் போனும் கையுமா இருக்கிறதுக்கு எப்படி விளையாடு. இது இங்க இது என்ன, இதுக்கு ஏதோ ஒரு பேர் இல்ல, இதுக்கு என்ன?
அப்ப இது ஆடுபுலி ஆட்டம் ஆடுவினம் அது.
ஆடு புலி ஆட்டம் என்ன?
அப்புறம் இது வந்து பள்ளி பருவம். பள்ளி பருவம் என்று சொல்லி என்று சொன்னா இவ ஸ்கூலுக்கு போயின்னு டீச்சர் நிக்கிறா, அது மாதிரி ஒரு இது. அப்படியே கொஞ்சம் பிள்ளை வளர்ந்தோடனே பிள்ளைக்கு சாமர்த்திய வீடு செய்யணும்.
சாமத்திய வீடு.
அதுவே இப்போ ஒரு ஐயர் பிள்ளை, பிராமின் பிள்ளையா இருந்தா அந்த பிள்ளைக்கு வந்து இப்போ ஒரு 9 வயசு 11 வயசு அது மாதிரில வந்து உபநயனம் என்று சொல்லுவீனா பிள்ளைக்கு பூணூல் போடுவினா. ஐயாக்கள் எல்லாம் போட்டு பின்னாடி வெள்ளை நூல், அது வந்து ஒரு 9 வயசு 11 வயசு அது மாதிரி வயசுல உபநயனம்னு சொல்றது.
ஆமா,
அப்ப ஐயர் பிள்ளையா இருந்தா அது செய்வினம், அதை வச்சிருக்கு. அப்படியே பிள்ளை கொஞ்சம் வளர்ந்து படிச்சு காலேஜுக்கு வர்றது. அப்ப அது கல்லூரி பருவம் என்று சொல்லி பிள்ளை காலேஜுக்கு வர்றத இதுல நாங்களா இது செஞ்சது வச்சிருக்குது. அப்ப இது என் ரெண்டாவது மகன் படிச்சது சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் தான்.
அதுதான் நான் பாக்குறேன், என்னடா இது நீங்களே வச்சிருப்பீங்களா இல்ல இப்படி இருக்குதா உண்மையா?
இல்ல இல்ல, அவர் ரெண்டாவது மகன் படிச்சது சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் தான்.
சாயராஜ்
அப்ப சரி, அப்ப அதனால சும்மா அப்படியே வைப்போம்னு சொல்லி போட்டு அதை வச்சது.
அதே வைப்பான்.
சரி, பிள்ளை படிச்சு முடிச்சோடனே வேலைக்கு போகணும். அப்ப அதால பிள்ளை வேலைக்கு போகுது. வேலைக்கு போகைக்குள்ளேயே காதல் பருவம் என்று போட்டிருக்கிறோம். பிள்ளைக்கு அதுல ஒரு காதல் ஏற்படும். காதல் ஏற்பட்டோடனே அவியல் அம்மா அப்பா எல்லாருமா சேர்ந்து போய் பொண்ணு பார்க்கணும். பொண்ணு பார்த்து எல்லாம் ஓகே ஆகினோடனே நிச்சயதார்த்தம் செய்யணும். ஓகே, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிச்சயம் பண்ணினோம்.
பிடிச்சிருக்கு. நிச்சயம்.
நிச்சயம் பண்ணி முடிஞ்சா அடுத்தது கல்யாண வீட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவினோம் தானே.
அதான் கார்ல வரணும்.
அது முதல் நாள் வந்து பொண்ணு மாப்பிள்ளைய கார்ல அழைப்பினோம். இப்ப இங்க அந்த ஒரு முறை இல்லை, இந்தியாவில் அந்த ஒரு முறை ஒன்று இருக்குது. முதல் நாள் பின்னேரம் அங்க ரிசப்ஷன் அண்டே முதல் நாள் இங்க வந்து கல்யாண வீடு முடிய தானே ரிசப்ஷன் செய்கிறோம், அங்க முதல் நாள் தான் செய்வினோம்.
ம்.
அப்ப இது வந்து பொண்ணு மாப்பிள்ளை அழைப்போம் முதல் நாள் செய்யணும். காலையில வந்து கல்யாண வீடு நடக்கும்.
கல்யாணம்
நடந்தோடனே மத்தியானம் சாப்பாடு.
சாப்பாடு.
அப்ப எல்லாருக்கும் வடிவா இருந்தா ரெண்டு பேரை கேட்ரிங் ஆக்களை போட்டிருக்கிறோம். அவியல் உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு அவியல் பரிமாறிக்கணும்.
பரிமாறுறதுக்கு.
அப்ப கல்யாண வீடு முடிஞ்சோடனே இது எங்கட முறைக்கு எங்களுக்கு பின்னிரம் தானே ரிசப்ஷன் வைக்கிறோம் நாங்கள். அப்ப அதே மாதிரி பின்னிரம் ரிசப்ஷன் வச்சிருக்கிறோம்.
ரிசப்ஷன் வச்சுக்கிறேன்.
அப்ப அதுக்கு சொந்தக்காரர் எல்லாரும் நின்று வீடியோக்காரர் நின்று வீடியோ எடுக்கிறார் ரிசப்ஷன்ல.
ஆனா அவையில இங்க இதை முதல் கவனமா வச்சிருக்கணும் தான் இவியலே வச்சுக்கணும்.
அவர் வீடியோக்காரர் நின்று வீடியோ ஷூட் பண்றார்.
இவர்தான் கேமராமேன்.
அதுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து 8ஆம் மாசத்துல சீமந்தம் மலைகாப்புன்னு செய்வினோம். அந்த சீமந்தம் மலைகாப்பு நடக்குது. அது முடிஞ்சோடனே அவைக்கு குழந்தை பிறந்தோடனே ஒரு கூட்டு குடும்பமா இருக்கணும். இது பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைன்னு அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம், 60 வயசுல வந்து 60ஆம் கல்யாணம், சஷ்டி அப்த பூர்த்தின்னு சொல்லுவோம். 60ஆம் கல்யாணம் நடக்குது. 60ஆம் கல்யாணம் முடிஞ்சோடனே அவைக்கு வந்து பொறுப்பெல்லாம் முடிஞ்சுது. இப்படி எல்லாம் நாங்க வாழ்ந்தாலும் நாங்க வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கத்தானே வேணும். அப்ப அதால சாய் சபரீசன் அறக்கட்டளை என்று அவை ஒரு அறக்கட்டளை ஒன்று ஓப்பன் பண்ணினோம். பேரப்பிள்ளை, பூட்டப்பிள்ளை, மருமகள், மகன், மகள், மருமகன் எல்லாருமா சேர்ந்து 80 வயசுல சதாபிஷேகம் ஒன்று செய்வினோம். அப்ப இப்படி வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நான் இந்த ஆசைக்காக நான் வச்சிருக்கிறேன்.
நிறைவேறிட்டீங்க.
அதுல எதுவும் குறைநிறைகள் இருந்தா யாரும் அதை தப்பா சொல்லிக் கொள்ளாதீங்கோ. அது வந்து மரப்பாச்சி பொம்மை என்று சொல்றது. கொலுவுக்கு முக்கியமானது அதுதான், மரப்பாச்சி பொம்மை என்று. அது கண்டிப்பா வைக்கணும்.
அப்படின்னா என்னடா எங்களுக்கும் தெரியாது இப்படி.
அது வந்து
என்ன இங்க குறைவு இப்பதான் நீங்க செய்யறது மட்டும் தெரியுது.
கண்டிப்பா. இப்ப உண்மையா செய்யணும். இப்ப முதல் வந்து அறவே கொஞ்சம் இல்லாம கோயில்கள்ல மட்டும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொம்மையை வச்சு செய்து கொண்டிருந்தவையல் இப்போ ஓரளவு இங்க செய்ய துவங்கி இருக்கணும்.
இல்லாம
இன்னும் எல்லாரும் செய்யணும், எங்களோட சமயத்தையும் வளர்க்கணும், அதே நேரம் எங்களோட பாரம்பரியத்தையும் இனி வர்ற ஜெனரேஷனுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும்.
சொல்லி கொடுக்கணும்,
நீங்க ஒரு புடவையை கொடுக்குறீங்களன்னு சொன்னா அது உங்களுக்கு ஒரு வஸ்திரம் கொடுத்த தானத்தின் பலன் வரும். ஒரு பழம், ஒரு வாழைப்பழமோ ஆப்பிள் பழமோ அது வச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு அன்னதானம் செய்ததுக்குரிய பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு வெத்திலையை வச்சு கொடுக்கும் போது அந்த முப்பெருந்தேவிகளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மஞ்சள் குங்குமம் அதுகள் எல்லாம் வந்து ஒரு மங்களகரமான பொருள். சீப்பு கண்ணாடி கொடுக்குறோம்னு சொன்னா சுமங்கலிகளுக்கு கொடுக்க நாங்க சுமங்கலியா இருக்கிறோம்னா எங்களோட கணவன் உயிரோடு இருந்ததான் நாங்க சுமங்கலியன்னு சொல்றோம். அப்ப என்னோட கணவருக்கு வந்து ஆயுள் ஆரோக்கியம், அவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும் என்றதுக்காகத்தான் கண்ணாடி சீப்பு கொடுக்கிறோம்.
கொடுக்குறது.
மருதாணி கொடுக்கிறோம்னு சொன்னா அது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு மங்களகரமான பொருள் வந்து மருதாணி.
அதான் உங்களோட கையிலே இருக்கு.
Navaratri என்றாலே கண்டிப்பா எல்லாருமே மருதாணி எல்லாம் வச்சு மங்களகரமா தான் இருப்பினோம். அதனால தான் நாங்க மருதாணி கொடுக்கிறோம். அப்படி அதுல நாங்க வச்சு கொடுக்குற ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து ஒவ்வொரு தாத்பரியம் இருக்கு. அதை மற்றது வந்து இப்ப நாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிஃப்ட் கொடுக்குறோம். சின்னதோ பெருசோ எங்களால முடிஞ்சதை கொடுக்குறோம். என்னன்னு சொன்னா எங்கட வீட்டு பூசைக்கு வந்தவியல் வெறுங்கையோட போகக்கூடாது. அதே சமயம் எங்கட ஒரு ஞாபகார்த்தமாவும் இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு ஒரு பொருளை தர்றேன்னு சொன்னா அந்த பொருளை பார்க்க உங்களுக்கு ஒரு என்னோட ஞாபகம் வரும்.
இங்க போகல, இங்க போகல தந்தவங்களே.
தந்தவை எல்லாம் அங்க அப்ப அடுத்த முறையும் நாங்க அங்க பூஜை வரும் போகணும் என்று சொல்லி ஒரு ஞாபகம் வரும். அப்ப அந்த வீட்டு பூஜைக்கு வந்தவியல் வந்து எங்கட வீட்டை கண்டிப்பா ஒரு பிரசாதமோ ஒரு தேத்தண்ணியோ ஒரு கோப்பியோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு போகணும். அதே சமயம் அவியல் வெறுங்கையோட போகக்கூடாது. அப்ப அதுக்காகத்தான் படிக்கிற பிள்ளைகள்ண்டா அவைக்கு ஒரு பேனை பென்சில் அதுகளை கொடுக்கும்போது சின்ன பிள்ளைகளுக்கு அது ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அப்ப அதுவே இப்போ ஒரு சின்ன ஒரு பொம்பளை பிள்ளைகளா இருக்கும்போது அவைக்கு ஒரு வளையலோ ஒரு பொட்டோ ஒரு கிளிப்போ ஏதோ ஒன்றை நாங்கள் அவைக்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறேன்.
சுமங்கலி பொம்பளைகளுக்கு இது மாதிரி இதை கொடுக்குறோம். சரி, அவியலையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து ஆம்பளைகள் எங்களுக்கு ஒன்றும் தெரியலையேன்னு நினைச்சு வரக்கூடாது. அப்ப அவைக்கு வந்து ஒவ்வொரு கடவுளோட ஒரு போட்டோஸோ ஏதோ ஒன்று எங்களால முடிஞ்சது எங்கள்கிட்ட இருக்கிறத நாங்க கொடுத்துக்கொள்றோம்.
சொல்றீங்க. சரி, உண்மையா இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப மட்டும் இல்ல, நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் செய்துட்டு இருக்கணும். அது எங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு
அதுக்கு எங்களுக்கு ஐயப்பனோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும், உங்களை போன்ற ஆட்களோட ஒத்துழைப்பும் கிடைக்கணும்.
கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒரு முழு மனதோட, ஒரு உண்மையான மனதோட வேண்டி எல்லாருக்கும் கிடைக்கணும் இந்த பலன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்ப கட்டாயம் அது நடந்து கொண்டிருக்கும், காலங்காலமா நடக்கும். நீங்க எதுக்கும் யோசிக்க வேண்டாம். நன்றி, எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க இன்னைக்கு.
கண்டிப்பா என்ன எங்கட அன்பை ஏற்று வந்து செய்யற அவ்வளவு சாமியாருக்கும் அவையண்ட குடும்பத்தாருக்கும் இந்த தருணத்துல நான் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன்.
நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்றோம். இவ்வளவு நேரம் உங்களுக்காக மீனாக்கட்டு இவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. நன்றி.
கண்டிப்பா.
சரி, இன்றைக்கு இந்த காணொளியில கோண்டாவில இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில இருந்திருந்த அந்த ஐயா தான் அவங்களோட வீட்டுல பெரிய அளவுல Navaratri பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் கொழு பொம்மையெல்லாம் வச்சு வேற லெவல்ல செய்துட்டு இருக்குன்னா அது இங்க பல பேருக்கு தெரியாம இருக்குது. உங்களுக்கு இங்க நேரம் கிடைச்சா கட்டாயம் உங்களோட குழந்தைகளையும் கூட்டிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய சுமங்கலிகள் இருந்தா அவங்களுக்குமான இங்க நிறைய உபசரணை எல்லாம் செய்து நிறைய விஷயங்கள் செய்துட்டு இருக்கணும். கட்டாயம் உங்களுக்கு டைம் கிடைச்சா, டைம் கிடைக்காட்டியும் ஒரு டைம் ஒதுக்கி உங்களோட பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு வந்து இங்க கூட்டிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் இங்க இருக்குது. கட்டாயம் வந்து இங்க பாருங்க. உங்களுக்கு இடம் எங்க வேணுமோ, எங்க இருக்குதோ அதுக்கு நாங்க இதுல சொல்லியிருக்கிறோம். அது இல்ல உங்களால கண்டுபிடிக்க இல்லையெண்டா ஃபோன் நம்பரும் தந்திருக்கிறோம். அதையும் கேட்டு இங்க வந்து உங்களோட நேரத்தை இங்க செலவழியுங்க என்று நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்றோம். ஏனெண்டா நான் முதல் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு மன அழுத்தங்கள் இருக்கும், நிறைய வெளியில சொல்ல இல்லாத அளவுக்கான பிரச்சனைகள் இருக்கும். இப்படியான விஷயங்களுக்கு வந்தீங்களா தன்ற பாடலே அது குறையக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா அம்மா சொன்ன மாதிரி நிறைய பேரால வர முடியாம இருக்கும். சில பேருக்கு ஆசை இருக்கும், எங்கடா அப்படி நடக்குது அப்படின்றது தெரியாம இருக்கும் தானே. அப்ப நீங்க ஷேர் பண்ணி விடுறது மூலம் நிறைய பேருக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இப்படி ஒரு விஷயம் புதுசா நடக்குதே, புதுசான்றது இப்ப ஒரு சில இடங்கள்ல தான் நடக்குது இங்க இலங்கையில. அப்ப கட்டாயம் அவங்களுக்கு ஒரு பிரயோசனமா இருக்கும். அதனால எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காணொலி பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.